அழிய வேண்டும், அழிய வேண்டும். சாதி மத வன்கொடுமை, சாதி மத வன்கொடுமை அடியோடு அழிய வேண்டும், அடியோடு அழிய வேண்டும். ஒழிய வேண்டும், ஒழிய வேண்டும், ஒழிய வேண்டும், ஒழிய வேண்டும். பெண் அடிமை வன்கொடுமை, பெண் அடிமை கொடுமை அடியோடு ஒழிய வேண்டும், அடியோடு ஒழிய வேண்டும்.
மணியாளர் கொஞ்சம் எட்டு வந்துடலாம். போலாம். அதே போய் அதே முதல்ல மாவட்ட நிர்வாகிகள் உள்ள விட்டுங்க. பின்னாடி அப்படியே போங்க. மாநில நிர்வாகி விட்டு அதுக்கப்புறம் மாவட்ட நிர்வாகி.
நீ வேணாக்கா தேசிச்சு திரும்பி நான் எதனா கொடுக்குறாங்கன்னு போய் விழுந்துட்டு போறா திரும்பி. நீ நீங்கள் எதுவும் கொடுக்கல, என்ன அடிக்குது?
இன்னும் நீங்க ஸ்டாப் பண்ணியே இல்லையா?
இன்னைக்கு எதுவும் கொடுக்கல. என்னது? ஆ, லைவ் ஓடிங்குது, ஃபுல்லாக பிடிச்சி போட்டுருவேன்.
வீடியோ எடுக்கிறத புஷ் போட்டுருவியா?
ம், லைவ் போட்டுக்கிறேன். ம், பார்க்குறீங்களா இல்லையா? அதான் பார்க்குறீங்களா இல்லையா? போகிறதுலாம் பார்க்குறீங்களா இல்லையா? பாருங்க, போய் நிற்குதுங்க. போய் நீ நடக்கிறது இப்போ நடக்கிறது போகும் பாருங்க, எடுத்து பாருங்க.
நம்ம வெளியில நின்று ஒரு போட்டோ எடுப்போம்ல ஆர்ப்பாட்டத்துக்கு, அதை போய் நான் போய் போட்டாங்களா இல்லையா பார்ப்பேன் பிளாக்ல.
ம் ம் ஆ.
இல்லையா சார், கொஞ்சம் மேல தூக்கி எடுங்க. இதோ ஒரு கேமராமேன் போல இருக்கு.
மேலே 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 மேலே.